காதல் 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 இனித்திடும் நரகமா காதல் காதல்.
ஏங்க தள்ளி உட்காருங்க, உட்காரதுக்கு உங்களுக்கு இடமே இல்லையா?
இங்கே தான் நல்லா பஞ்சு மெத்த மாதிரி வாட்டமா இருக்கு. நான் இங்கே தான் உட்காருவேன்.
அவ கூட சேர்ந்து என்னை தோக்கடிச்சிட்டு இப்போ நல்ல சொகுசா வந்து சாஞ்சா உட்காந்துருக்கீங்க. எழுந்திரிச்சு போங்கங்க.
குட்டிமா, அதான் அங்கேயே வச்சு சொன்னேன்ல, அவ சீட் பண்ணிட்டாடி.
நீங்க வரமாட்டேன்னு சொன்னதும் நான் புரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துட்டேன். அப்போ அவ வந்து பேசும்போது நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேணாம், அவ ஏதோ உல்டா பண்றானே.
குட்டிமா, எனக்கு என்னடி தெரியும்?
ஆமாம்மா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனா நல்லா ரொமான்ஸ் பண்ண சொல்லுங்க, அது மட்டும் தெரியும்.
அது அத்தானுக்கு கை வந்த கலை.
ஆ ஆன பாரு, இப்போ என்னைக்கு போறீங்களா இல்லையா?
இப்போ என்னடி, உன் மேல சாஞ்சு உட்காரக்கூடாது அப்படித்தானே?
ஆமா, எந்திரிச்சு போங்க.
சரி விடு, மீனாவை கூப்பிட்டுக்கிறேன். மீனா?
ம் சொல்லுங்க அர்ஜுன். ம் சொல்லுங்க அர்ஜுன்.
இல்ல, இங்க உட்கார்றது சிலருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கான். நான் வேணா அந்த பக்கம் வந்துக்குவா?
ஷூர், வாங்க. உங்களுக்காகவே இந்த இடம் காத்துக்கிட்டு இருக்கு.
என்னம்மா எந்திரிச்சு போட்டா?
போங்க பார்க்கலாம். அப்புறம் நடக்கிறதே வேற.
என்னடி நீ இங்க உன் மேல சாஞ்சாலும் கோச்சுக்கிற, அவ மேல சாஞ்சுக்குவான்னு கேட்டாலும் அதுக்கும் கோச்சுக்கிற. அப்ப நான் என்னதான் பண்றது?
ஒன்றும் பண்ண வேண்டாம், மூடிட்டு இங்கேயே உட்காருங்க.
ம், நல்ல மரியாதைமா, புருஷனுக்கு ரொம்ப நல்ல மரியாதை கொடுக்குற.
ஆமா, அப்படிதான் பண்ணுவேன். எப்பா எப்பா, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டது போதும்.
ஆமா ஆமா, அது மட்டும்தான் பாக்கி. அடி ஒன்று தான் கொடுக்கல.
சரி, புருஷன் முன்னாடி அப்படியே பேசிட்டு பெட்டு மறந்துடாதீங்க. ஒழுங்கா 100 ருபீஸ் எடுத்து வைங்க.
100 ருபீஸா? அதெல்லாம் தர முடியாது. நீ சீட் பண்ணி வின் பண்ணியிருக்க.
எப்படியோ நான் வின் பண்ணல, அமௌண்ட் எடுத்து வைங்க ரெண்டு பேரும்.
சரி, 100 ருபீஸ் இல்லை, 1000ஆ வாங்கிக்கோ.
ம் பாருடா, செம ஆஃபரா இருக்கு.
ஆனால் ஒரு கண்டிஷன், இப்போ நான் ஒரு பெட் கட்டுறேன், அதில் வின் பண்ணி காமி, 1000ஆ வாங்கிக்கோ.
பெட் கட்னா எப்பவும் நான் தான் வின் பண்ணுவேன்.
ஆஹா, ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்காகாதுமா.
அதையும் பார்த்துடலாம். என்ன பெட் ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. ஆனா ஒன்று, இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன். ஸோ 1000 ருபீஸ் எடுத்து வைங்க, அப்புறம் கேம் ஆடலாம்.
முதல்ல வின் பண்ணு, அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓ அப்படியா, அதையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அளக்காம என்ன போட்டின்னு சொல்லுங்க.
பாருடா, தோக்குறதுக்கு இவ்வளோ ஆர்வமா?
ம் யார் தோக்குற யார் ஜெயிக்கிறேன்னு பார்த்துடலாம். சரி சரி, என்ன போட்டின்னு சொல்லுங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கண் இமைக்காம பார்க்கணும், மற்றவங்க கவுண்ட் பண்ணணும். யார் ரொம்ப நேரம் பார்க்குறாங்களோ அவங்க தான் வின்.
ம் போட்டிக்கு நான் ரெடி. என் கூட மோத போறது யாரு? காவ்யா, சேலஞ்சுக்கு ரெடியா? போதுண்டி, ஒரு தடவை பல்ப் வாங்கினதே. இதுல கண்டிப்பா ஜெயிக்க மாட்டேன். உன் ஃபேஸ் பார்த்தா கொஞ்ச நேரத்துல நானே சிரிச்சிருவேன். அப்போ வேற யாரு?
வேற யாரு, நான் தான்.
அப்போ ஓகே. எப்படி எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கண் கொட்டாம பார்த்துப்பீங்க.
இதை நாங்க சுத்தி உட்காந்து வேடிக்கை பார்க்கணும்.
இல்ல குட்டிமா, போட்டி தானே.
அர்ஜுன், உங்களை கொன்றுவேன். வேற யார் கூடயாவது மோத சொல்லுங்க. ரெண்டு பேரும் கண்ணெடுக்காம பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா? நாங்க அதை உட்காந்து வேடிக்கை பார்க்கணுமா? அவ சும்மாவே உங்களை சைட் அடிப்பா. அதை நான் வேற உட்காந்து ரசிச்சு பார்க்கணும்ல.
அம்மா, 100 ருபீஸ் லாஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து பெட் கட்டியிருக்கேன். நீ என்னடான்னா என்னை பார்த்து இப்படி சொல்ற?
அந்த 100 ருபீஸ் போனா கூட பரவாயில்ல, இப்போ 1000ஆ விட்டு கொடுத்தீங்க உங்களை கொன்னு போடுவேன்.
அவ்வளோதானே, இப்போ பாரு மாமா பெர்ஃபார்மன்ஸு.
என்ன அர்ஜுன், ஓகேவா? ரெடியா?
நாங்கெல்லாம் எப்போவோ ரெடி.
Okay, start. ஆமா, யார் கவுண்ட் பண்றது? <laughs> வேற யாரு, நீதான். பண்ணி தொலைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
எப்பா போதும், என்னால முடியல.
என்னங்க அதுக்குள்ளேயும் பேக் அடிச்சிட்டீங்க?
முடியல குட்டிமா, அவ ஃபேஸ் பார்த்தா எனக்கு சிரிப்பு வருது.
இதைத்தானே நான் முதலே சொன்னேன் லூசு. இப்போ 1000 ரூபா நஷ்டம்.
அதுக்கு என்ன சிஸ்டர், விடுங்க, விட்ட 1000 ரூபாவை நான் பிடிச்சிடுறேன்.
நீங்களா ஏன் கூட மோத போறீங்களா? <laughs> கண்டிப்பா தோத்துட்டு ஓடிடுவீங்க, பாத்துக்கோங்க.
ம், அதையும் பார்த்துடலாம்.
மீனா, இன்னைக்கு உன் காட்டுல மழை தான். எப்படியும் இதுலயும் நீ தான் வின் பண்ண போற. ஆமாமு, நீ தான் என்ன கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்க. முத்து கேட்டுக்கோங்க, நான் தான் வின் பண்ணுவேன். அப்புறம் 1000 ரூபாய் உங்களுக்கு தான் நஷ்டம்.
ஏய், அவர் கூடலாம் நீ ஒன்றும் மோத வேணாம்.
போடா, வர மகாலட்சுமியை வேணாம்னு சொல்ல முடியும். ஆல்ரெடி அர்ஜுன் தோத்துட்டாரு 1000 ரூபாய். இப்போ அவரும் தோத்தாருன்னா 2000.
1000 ரூபாய் நான் தரேன்டி, நீ ஒன்றும் அவனை பார்க்கலாம் வேணாம்.
எப்ப ஏறுமை. என்ன மீனா, முத்தண்ணனே யோசிக்கிற போல. சேச்சே, அதெல்லாம் இல்லையே. சரி, அர்ஜுனே என்னை ஏமாத்துற மாதிரி அவரெல்லாம் ஏமாத்த முடியாது. அதையும் பார்த்துடலாம்.
என்னம்மா மீனா, போட்டிக்கு ரெடியா? ஓகே, இப்போ நான் கவுண்ட் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14.
வெறும் அழகா பாத்துக்கிறாங்கல்ல?
ஆமாம்மா, ரொம்ப அழகாக பார்த்துக்கிறாங்க. நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன், இவங்க வேற. இப்போ பாரு என் வேலையை.
என் ஃபோன் எருமை எங்க உட்காந்துக்கிட்டு எனக்கு எதுக்குடா மெசேஜ் பண்ண? லூசு, உன்னால தான் நான் தோத்துட்டேன்.
சோ, உனக்கா மெசேஜ் பண்ண? சாரிடி, மாத்தி வந்துருச்சு.
உன்னால வர இருந்த 1000 ரூபாய் போச்சா?
என்ன, ஏன் கூட சேலஞ்ச் பண்ணு.
ம், நீ அம்மு கூட சேலஞ்ச் பண்ணு.
ஏன் தோத்துருவோணும்னு பயமா?
ம், எனக்கு பயமா?
நான் வின் பண்ணிட்டேப்பா. ஆனா மீனா, நான் வின் பண்ணனால நீங்களும் எனக்கு 1000 ரூபா தர வேண்டாம், நானே உங்களுக்கு தந்துடுறேன். ச்சே, எப்படி உஷார் பண்றான்.
அதெல்லாம் வேணாம் முத்து, நானே கொடுத்துட்றேன். விக்கி தானே உன்னை பிளான் பண்ணி தோக்கடிச்சான். பேசாம அவன் கூடயே சேலஞ்ச் பண்ணு. நீ வின் பண்றியா அவர் வின் பண்றாருன்னு பாத்துடலாம்.
கரெக்டா சொன்னீங்க அம்மு. ஆனா என்கிட்டலாம் அவ போட்டி போட மாட்டா, தோத்துருவான்னு பயம்.
என்ன மீனா அப்படியா? ஏய் அப்ப 1000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு அப்புறம் விளையாடு, நீ தான் தோத்து போவ.
அதையும் பார்த்துடலாம். பாடுறா. இப்போ அப்போ நான் மறுபடியும் கவுண்ட் பண்ணணுமா?
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும்.
சரி, இன்னைக்கு இதுதான் நமக்கு என்டர்டைன்மெண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
பாரா, இது முடியாது போல இன்னைக்கு.
பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலன் வாழ்க,
பாட்டியை நிறுத்தினாலும் இவங்க முடிச்சுக்க மாட்டாங்க போல.
பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலன் வாழ்க.
ஹலோ ஹலோ, பாட்டெல்லாம் முடிச்சாச்சு. ரெண்டு பேரும் கொஞ்சம் கனவுல இருந்து வெளியே வரீங்களா? யார் தோத்தா யார் ஜெயிச்சான்னு நாங்க எப்படி டிசைட் பண்றது? அவனே வின் பண்ணதா இருக்கட்டும். என்னம்மா கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதா? இவ்வளோ லேட்டாக வர? சாரி மேம், ஆனால் 2 மினிட்ஸ் தானே லேட். ப்ளீஸ் என் நேம் எடுத்துக்கோங்களேன். It's my dream. இல்லைம்மா, இதுக்கப்புறம் யாருக்கும் நாங்கள் ஃபார்ம் கொடுக்க மாட்டோம். சாரி, நீங்கள் கிளம்புங்க. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்க. Ma'am please ma'am please, 2 minutes தானே லேட். ப்ளீஸ் மேம் புரிஞ்சுக்கோங்க. நேற்றே இங்கே வந்து பார்த்தேன், ஆனால் இன்னைக்கு வர சொன்னாங்க. Please ma'am. சாரிம்மா, நான் என்ன பண்ண முடியும்? நானே இங்கே வேலை செய்கிற ஒரு ஆள் தான். புரியுது மேடம், ஆனால் ப்ளீஸ் யார்ட்டையாவது பேசி பாருங்க. இல்லைனா இதை யார் ஆர்கனைஸ் பண்ணான்னு சொல்லுங்க, அவங்க கிட்ட நான் பேசுகிறேன். அம்மா புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் முடியாது. ப்ளீஸ் மேடம் நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் நிற்க நிற்க என் வேலைக்கு தான் ப்ராப்ளம். ஒரே ஒரு தடவை பேசி பாருங்களேன் ப்ளீஸ். It's my dream.
என்ன மேடம், நேம் கொடுத்துட்டு வந்தாச்சு போல.
அட நீங்கள் வேற, 2 மினிட்ஸ் லேட்டாக வந்துட்டோம், நேமை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
கார்த்தி, நெக்ஸ்ட் எப்போன்னு கூட தெரியல. ஆனால் இப்போ நடக்கிற காம்படிஷன் நான் வின் பண்ணா இந்தியாவிலேயே பெஸ்ட் செஃப்னு அவார்டு வாங்கலாம். என்னோட கனவாக இருந்துச்சு. சரவணா என் லைஃப்பை விட்டு போனதுக்கப்புறம், அதாவது இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப உடஞ்சி போயிருந்தேன்.
அதுக்கப்புறம் என்னோட ஹோப் முழுக்க என்னோட ஸ்டடீஸ் மட்டும்தான். கேட்ரிங் கிளாஸில் நான் ஒவ்வொன்றா கற்றுக்கும் போது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். சடனாக இந்த காம்படிஷன் கேள்விப்பட்டதும் ரொம்ப ஆசைப்பட்டேன். I'm sure இதில் நான் கலந்துக்கிட்டா வின் பண்ணுவேன்.
நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்போது எதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
கார்த்தி, உள்ள நான் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன், அங்கே ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இருங்கங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
சார், நீங்கள் டாக்டர் கார்த்தி தானே?
ம் எஸ். என்ன உங்களுக்கு முன்னமே தெரியுமா என்ன?
என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்க? என் பொண்ணுக்கு பிரசவமே உங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் நடந்துச்சு. நீங்கள் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என் பொண்ணோட நிலைமை என்ன ஆயிருக்குன்னே தெரியல. ஒரு ரூபா கூட ஃபீஸ் வாங்கலை. ரொம்ப நன்றி டாக்டர்.
பரவாயில்லம்மா, அது என்னோட கடமை.
என்ன டாக்டர் நீங்கள் இந்த பக்கம்?
இல்லை, காம்படிஷனில் ஒருத்தவங்களோட நேம் கொடுக்கணும்.
இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்தாங்க, நாங்கள் வெளியே அனுப்பிட்டோம். ஏன்னா டைம் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த நேமும் ஆட் பண்ணிக்க மாட்டோம்.
இல்லை, அந்த பொண்ணு விஷயமா தான். அவங்க என் ஃப்ரெண்டு தான். அவங்களோட ட்ரீமே இதுதான். ப்ளீஸ் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன்.
டாக்டர், நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்கன்னு உங்களுக்கு சொன்னால் புரியாது. என் பொண்ணோட உயிரையே காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க. ஆனாலும் இந்த விஷயத்தில் என்னால் ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாது. Sorry doctor. Because இங்கே நான் வேலை பார்க்குறேன், அவ்வளோதான். முடிவெல்லாம் மேனேஜ்மெண்ட்டில் தான் எடுப்பாங்க.
ஓகே, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஆர்கனைஸோட ஸ்பான்சர் யாருன்னு சொல்லுங்க, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ம் ஓகே டாக்டர், அவங்களோட நம்பர் எடுத்துக்கோங்க.
ஓகே thanks. இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிங்க சார். என்னாச்சு? சைலண்டாக இருக்கும்போது எனக்கு புரியுது. சரி வாங்க கிளம்பலாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கிளம்புங்க. அப்போதான் சீக்கிரமாக காம்படிஷனுக்கு ரெடியாக முடியும்.
என்னது புரியல?
தேஜு, நீங்களும் காம்படிஷனில் இருக்கீங்க. பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க. கலக்கோ கலக்குன்னு கலக்க போறீங்க.
நிஜமாவா? ஆனா நான் கேட்கும்போது முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே.
அதெல்லாம் கேட்குற விதத்தில் கேட்டால் எல்லாம் கிடைக்கும்.
விளையாடாதீங்க, it's my dream.
Your dream my life. So இதில் போய் நான் விளையாடுவேனா?
கார்த்தி.
எஸ் தேஜு, உள்ளே போய் ஃபார்ம் மட்டும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னும் ஒன் டே தான் டைம் இருக்கு. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. All the best.
Karthi, நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா தேஜு, என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே போய் கேளுங்க.
Thanks Karthi, இப்படி ஒரு ஹெல்ப்பை என் வாழ்நாள நான் மறக்கவே மாட்டேன்.
It's okay Teju, உள்ள போய் நேம் கொடுத்துட்டு வாங்க.
நிழல் தரும் இவள் பார்வை வழி எங்கும் இனி தேவை. உயிரே உயிரே உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய் உடல் சாகும் முன்னால் அனல்.
உங்களுக்கு ஓகே போல.
ம், என்னது?
உங்களுக்குள்ளேயும் சம்திங் சம்திங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போலயே.
சாரி, ஏதோ எமோஷனல் அப்படி பண்ணிட்டேன் கார்த்தி.
Thanks Teju.
தேங்க்ஸா? எதுக்கு?
இல்ல, எங்க நீங்க என்ன ஏத்துக்கவே மாட்டீங்களோன்னு நினைச்சேன். இல்ல, இவ்வளவு நாள் தள்ளி நின்னே பேசிட்டு இருந்தவங்க இப்ப தோல்ல சாயிர அளவுக்கு வந்திருக்கீங்க. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கெல்லாம் ரொம்ப தூரம் இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுப்பா, இந்த கார்த்திக்கு தேஜு தானே.
நம்ம கிளம்பலாமா? நீங்க அன்வான்டா நிறைய பேசுறீங்க.
உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் எனக்கு தேவையானதா இருக்கலாம், எனக்கு தேவையான விஷயம் உங்களுக்கு தேவையில்லாத இருக்கலாம். ஆனா நம்ம ரெண்டு பேர் தேவையும் ஒண்ணுதான்.
என்னது?
லவ் தேஜு, லவ். நீங்களும் ஒரு அன்புக்காக தான் எங்கிட்டு இருக்கீங்க, நானும் அப்படிதான். தேஜு, தப்பா நினைச்சுக்காதீங்க, சும்மா ஜாலியா விளையாட்ட பேசுறேன் தான். ஆனா எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் என் மேல ஃபீலிங்ஸ் வந்துருச்சுன்னு தான் தோணுது. ஆனா ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. நான் உங்களுக்கு ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேங்க, சரவணா கூட நீங்க வாழ்ந்த லைஃப்பை பத்தியோ உங்க பாஸ்ட்டை பத்தியோ நான் பேச மாட்டேங்க.
இப்போ எதுக்கு இதெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல, இதுக்காக தான் நீங்க பயப்படுறீங்களோன்னு எனக்கு தோணுது.
கார்த்தி, எனக்கு அது மட்டும்தான் பிரச்சனையா இருக்குமா? யோசிச்சு பாருங்களேன். சரவணாவை லவ் பண்ணிட்டு இருந்தேன், அவரை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்கேன். எல்லாம் முடிஞ்சு ஒரு 1.5 வருஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளேயும் உங்களை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா எல்லாரும் என்னை பற்றி என்ன பேசுவாங்க? என்னை பற்றி கேவலமாக நினைக்க மாட்டாங்க? சரி, உங்கள் வீட்டில் ஏற்றுப்பாங்களா சொல்லுங்க? நான் ஒரு கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு, ஒரு வருஷத்துலேயே ஹஸ்பண்டை இழந்திருக்கேன். எல்லாரும் என்ன அன்லக்கின்னு தானே நினைப்பாங்க.
லூசா தேஜு, நீங்க அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. இது ஒரு ஆக்சிடென்ட், அதுல நான் பொழைச்சது பெரிய விஷயம். விதி வந்தா யாருனாலும் போய் தான் ஆகணும். இன்னும் உங்க மனசுல சரவணா தான் இருக்காருன்னா நீங்க எவ்வளவு நாள் வேணாலும் டைம் எடுத்துக்கோங்க, நான் உங்களுக்காக வெயிட் பண்றேன். அவரை நீங்க மறக்கிறது கஷ்டம் தான், ஆனாலும் நான் வெயிட் பண்ண ரெடியா தான் இருக்கேன். ஆனா அடுத்தவங்க இதை பேசுவாங்க அதை பேசுவாங்கன்னு மனசுக்குள்ள லூசு மாதிரி எதையாவது போட்டு யோசிச்சுட்டு என்ன வேணாம்னு சொன்னீங்கன்னா அதை என்னால ஏத்துக்கவே முடியாது. இது மட்டும்தான் ரீசன்னா உங்களை தூக்கிட்டு போய் கூட கல்யாணம் பண்ணுவேன்.
ஆ, என்ன சொன்னீங்க?
ஆமா தேஜு, மற்றவங்களுக்காகலாம் என் வாழ்க்கையை வாழ முடியாது. இது நமக்கான வாழ்க்கை. யோசிச்சு நீங்களே முடிவெடுங்க.
ம்.
என்ன அர்த்தம்?
யோசிக்கிறேன். எதுக்கு இப்போ கேவலமா பல்ல காட்டுறீங்க?
இல்ல, கொஞ்சம் யோசிக்கிறேன்னு சொல்லிருக்கீங்கல்ல, இது போதும்.
சரி வாங்க போலாம். என்னடா பார்த்துக்கிட்டே இருக்க?
ஒன்னும் இல்லை ஐஷு, சொன்னா நீ கோச்சுக்குவ, வேணாம் விடு.
அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன்டா, சொல்லு.
வேணாண்டி, நீ கோச்சுக்குவ.
ஐயோ, அதெல்லாம் கோவப்பட மாட்டேன், சொல்லு. எதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்க?
உன் டிஷர்ட்ல என்னமோ போட்டிருக்கே.
என்ன போட்டிருக்கு?
அத படி, உனக்கே புரியும்.
ஃபோக்கஸ்னு போட்டிருக்கு.
அதான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சீ படவ ராஸ்கல், வர வர ரொம்ப பேட் பாயா மாறிட்டு வர. நீ ரொம்ப கண்ட்ரோல் புள்ளின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ எப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்ட?
புரிஞ்சிருச்சா?
சீ லூசு.
ஐஷு, கண்ட்ரோல்லாம் ஒரு அளவுக்கு தான். நானும் எவ்வளோ நாள் தான் நல்லவனாவே இருக்கிறது. என் பொண்டாட்டி என்ன வேணான்னு சொல்லியிருந்தா அதனால கண்ட்ரோலா இருந்தேன். இப்போ அப்படி இல்லையே.
பாரு.
பா, என் பொண்டாட்டி வெக்கப்படுற அழகை பார்த்தா ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். என் பொண்டாட்டி இவ்வளோ வெக்கப்படுறேன்னா அப்போ ஓகே தானே?
ஏய் ஒழுங்கா தள்ளி போயிரு சொல்லிட்டேன்.
முடியாது.
அனீஷ் வேணாம்.
எனக்கு வேணுமே.
சீ தள்ளி போடா.
ம்ஹும்.
டேய் படவா, ஒழுங்கா தள்ளி போயிரு.
ம்ஹும்.
இன்னைக்கெல்லாம் முடியாது.
அதை நான் தான் முடிவு பண்ணணும். ஐஷு.
சும்மா இரு அனீஷ்.
ஏய், உனக்கு ஓகே தானே? நடிக்காதடி, உன் முகமே சொல்லுது.
சீ அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
நம்பிட்டோம்.
அனீஷ் வேணாம்.
எனக்கு வேணும்.
சீ எருமை.
உன் செலவ செஞ்ச சிரிப்பில் நான் சகல அழகையும் தொலைக்க.
யாரோ வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. ஆனா கண்ணு வந்து எதிர்பார்க்கறத பார்த்தா அப்படி தெரியலையே.
நீ உன்னை தொலைக்க நான் என்ன தொலைக்க, அடிமெத்தையில ரெண்டு பேரும் செத்து பொழக்க. உன் கொலுசு மணி போல நான் சிணுங்கி சிணுங்கியே கிடக்க. என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க. நீ அள்ளி அடுக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கம் கட்டு கண்ணு சவக்க.
ஹே குட்டிச்சி பாருடி.
போடா லூசு.
ஹே பாருடி.
சீ விடு அனீஷ்.
ம்ஹும். என் பொண்டாட்டி விடுன்னு சொன்னா இறுக்கமா பிடின்னு அர்த்தம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, விடுடா.
அப்படியா? போதுமா?
லூசு விடுடா. விட சொன்னா இறுக்கி பிடிக்கிற.
என் பொண்டாட்டி விட சொன்னா அதுக்கு அதான் அர்த்தம்.
அப்ப இன்னும் இறுக்கி பிடி. ஆ லூசு.
இதுக்கும் அதே அர்த்தம்தான்.
சீ எருமை. அனீஷ்,
சொல்லுடா.
நான் உங்ககிட்ட ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன். I love you Anish.
I love you two குட்டச்சி.
ஏய் இந்நேரத்தில் யார் உனக்கு கால் பண்ணுறது?
இரு பார்க்குறேன். ஐயோ இவளா?
ஃபோனில் யாரு?
ஐஷு.
யாருன்னு கேட்டேன்.
ஸ்வேதா.